Welcome to Hlo Titoo's. Titoo's, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்நகர் பார்க் இருக்குது. கோயம்பேடு ஜெய்நகர் பார்க் கிட்ட இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவர் அண்ணன் பார்த்தீங்கன்னா மீசக்காரரு, சாப்பாட்டுக்காரரு.
ஆமாம், சாப்பாடுக்காரரு.
இந்த ஏரியாவில் வந்து பெரிய பெரிய ஹோட்டல் பார்த்துருப்பீங்க, தள்ளுவண்டி கடை பார்த்துருப்பீங்க, பீச் கடைன்னு நிறைய கடை பார்த்துருப்பீங்க.
ஃபேமஸ்.
பட் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல்ல வித்துட்டு இருக்காரு. எக்ஸல் அண்ணே எத்தனை நாளாக வித்துட்டு இருக்கீங்க?
நான் ஒரு 20 வருஷமாக இருக்கும்.
20 வருஷமா இந்த ஒரு தொழில் மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காரு. 9:30க்கு வாங்க கோயம்பேடு ஜெயநகர் பார்க்கு. 9:30லேருந்து நைட்டு 2 மணி வரைக்கும்
2, 2:30.
2, 2:30 வரைக்கும் இருக்கும். இந்த சாப்பாடை வாங்கி சாப்பிட்டுட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் எந்த ஒரு ஹோட்டலுக்குமே எங்கேயுமே போக மாட்டீங்க. டெய்லி நைட்டு சாப்பாடுக்கு இங்கே அண்ணன் கிட்ட தான் வருவீங்க. அந்த அளவுக்கு டாப் நாச்சாக இருக்கும். நீங்கள் வேணால் ஒரு டைம் வந்து அண்ணன் கிட்ட ட்ரை பண்ணுங்க. ரெண்டாவது, இதே ஏரியாவில் எக்ஸல்ல நிறைய பேர் வித்துட்டு இருப்பாங்க. யார்கிட்டையும் போயிட்டு வேற இடத்துல போயிட்டு மாற்றிடாதீங்க. அண்ணன் பேர் வந்து மீசக்காரரு, மீசை இருக்கும்.
மீசக்காரர். மீசக்காரர்.
இவர் பேர் மீசக்காரர் கடை எக்ஸல்ல தான் வச்சிருப்பாரு. தித்தூஸ் அண்ணன் கிட்ட வந்து எக்கச்சக்கமான வெரைட்டி ரைஸ் இருக்கு. அண்ணா என்னென்ன ரைஸ்னே இருக்கு?
தக்காளி சாதம் இருக்குது, கொத்தமல்லி சாதம் இருக்குது, புதினா சாதம் இருக்குது, லெமன் சாதம் இருக்குது, அவரைக்காய் சாதம் இருக்குது, கொத்தவரங்காய் சாதம் இருக்குது, பூண்டு சாதம் இருக்குது, கோவக்காய் சாதம் இருக்குது, சிக்கன் சாப்பாடு இருக்குது. அதில் கருவாடு வச்சு தக்காளி கருவாடு, கொத்தமல்லி கருவாடு, புதினா கருவாடு, லெமன் கருவாடு, மிளகு கருவாடு, அனைத்து சாப்பாடு இருக்குது. தக்காளி சாதம், இது முட்டை இருக்குது. Chicken gravy, Chettinad chicken gravy ஒரு நாளைக்கு இருக்குது, ஒரு நாளைக்கு புதினா சிக்கன் இருக்குது, ஒரு நாளைக்கு பெப்பர் சிக்கன் உண்டு. டெய்லி உண்டு கடை.
ஆக்சுவலாக
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
வந்து எவ்வளோ வெரைட்டியான ரைஸ் சொல்லிட்டு இருக்காரு பாருங்க.
ஆமாம், வெள்ளை சாப்பாடு இருக்குது, ஒயிட் ரைஸு, மீன் குழம்பு இருக்குது.
இந்த இவ்வளோ ரைஸ், இவ்வளோ வெரைட்டியான ரைஸ் வந்து
ஒரு நாளைக்கு கருவாட்டு குழம்பு, ஒரு நாளைக்கு கார குழம்பு.
ஆனால் அந்த சிக்கன் சாப்பாடு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும்.
சிக்கன் சாப்பாடு இருக்குது.
அதே மாதிரி எந்த ஒரு ஹோட்டல்லையும் வந்து இந்த அளவுக்கான வெரைட்டி ரைஸ் இருக்காது. அதே மாதிரி அண்ணன் வந்து ஒரு கருவாடு வச்சு கொடுப்பாரு. கருவாடு மறக்காம வாங்காம போயிடாதீங்க. அந்த கருவாடு தான் இருக்கிறதுலே வந்து ரொம்ப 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 டாப் நாச்சாக இருக்கும். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிறதே ரொம்ப எதுன்னு ஸ்பெஷலான ஐட்டம்
எல்லாமே நம்மகிட்ட எல்லாமே ஸ்பெஷல் தான்.
இல்லை, இன்னும் உங்களுக்கு ஃபேவரேட்டுன்னு இருக்கும்ல, இந்த இதுலலாம் இது ஃபேவரேட் உங்களுக்கு சாப்பிடுவீங்க, எது விரும்பி சாப்பிடுவீங்க?
எல்லா சாப்பாடுமே சாப்பிடலாம். இங்கே எல்லாம் சாப்பாடு படுத்துங்க வர.
எல்லா சாப்பாடுமே விரும்பி
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா?
சாப்பிடுவீங்க.
ஆமாம், ஏன் சாப்பாடை குறை சொல்ல முடியுமா?
கரெக்டு.
ஏன் சாப்பாடே நல்லா இருக்குன்னு தான் எத்தனை பேர் வராங்க.
ஆக்சுவலாக வந்து அண்ணா கிட்ட வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் சாப்பாடு. சிக்கன் சாப்பாடுல ஒரு லெக் பீஸ் வச்சு கொடுப்பாரு. இப்போ பிரியாணி கடையிலாம் போனீங்கன்னா உள்ள எப்படி ஒரு லெக் பீஸ் வச்சுருக்குமோ அந்தளவுக்கு ஒரு லெக் பீஸு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு சாப்பிடும்போது எந்த ஒரு சைட் டிஷ்ஷும் தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு சூப்பராக இருக்கும்.
ஏய் வாடா பக்கத்தில், டேய் ஆளை காணாம போச்சு.
வீட்டு சமையல் மாதிரி அருமையாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல சாப்பாடு வீட்டில் செஞ்சுறது.
வீட்டில் செய்கிறது தான், வீட்டில் செய்கிறது தான்.
இப்போ டெய்லி
9:30க்கு வருவேன்.
9:30க்கு வருவார். வீட்டு சமையல் சாப்பாடு உங்களுக்கு சாப்பிடணும்னு ஆசை இருந்ததுன்னா வாங்க Koyambedu bus stand, Jayanagar bus ஸ்டாண்டுக்கு வாங்க.
ஆசை இருந்தால் வாங்க கோயம்பேட்டுக்கு Jayanagar park, park Jayanagar park.
Park, Jayanagar பார்க்குக்கு வந்துடுறேங்க.
ஆமாம், பார்க்கு
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது தெரியுது.
இந்த இருக்கு உங்க சீட்டு.
மீசக்கார கடை.
மீசக்கார கடை.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும். உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்க.